தீயணைப்பு வீரர்களை நோக்கி சீறி முள்வேலியை ஆக்ரோஷமாக தாக்கி உயிர் பயத்தை காட்டிய மலைப்பாம்பு. சிவபுரிப்பட்டியில் கோழியை விழுங்கி வேலியில் சிக்கிய பத்தடி நீளமுள்ள மலைப்பாம்பை மீட்ட தீயணைப்பு துறையினர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே சிவபுரிப்பட்டியில் தமிழரசி திரவியம் என்பவரது குடியிருப்பு பகுதியில் வந்த பத்தடி நீளமுள்ள பெரிய மலைப்பாம்பு ஒன்று கோழியை விழுங்கி உள்ளது. கோழியை விழுங்கும்போது கோழி சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் சென்று பார்த்தபோது மலைப்பாம்பு கோழியை விழுங்கிவிட்டு அங்கிருந்து ஊர்ந்து சென்றது. அப்போது கோழியை விழுங்கியதால் வயிறு பகுதி புடைத்து காணப்பட்டதால் முள்வேலியில் சிக்கிக் கொண்டது. உடனே இது குறித்து சிங்கம்புணரி தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலைய அலுவலர் சி பிரகாஷ் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் வேலியில் சிக்கி உயிருக்கு போராடிய மலைப்பாம்பை பிடிக்க முயன்றபோது ஆக்ரோஷமாக மலைப்பாம்பு சீறி முள்வேலியை தாக்கியது. இதனை கண்ட தீயணைப்பு வீரர்கள் ஆத்தாடி என உயிர் பயத்தை காட்டியது. உடனே பாம்புபிடி உபகரணங்களை கொண்டு சீறிய மலைப்பாம்பை லாபகமாக பிடித்து வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் எஸ்வி மங்கலம் வனத்துறை அலுவலர்களிடம் ஒப்படைத்தனர்.
பிரகாஷ் சார்
ஏய், ஆத்தாடி செம போசுதேன்.
சும்மா அப்படியே ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது, உருவிட்டு போயிடாம. தம்பி உன்னைய வந்து
உருவுது ஆனா
பார்த்து மெதுவா.
ஏய் சிக்க இல்லை, சிக்கங்க இரு தபுமி யாரு சிக்க வாங்கிக்க,
அது தவ்வும் நீளம் இருக்குங்க.
சிக்க கொடு தம்பிட்ட கொடு, சிக்க வந்து தலையை பிடிச்சிக்க.
இன்னும் கொஞ்சம் போயிருந்தா உருவிக்கிட்டு
அண்ணே நீங்கள் விடுங்க விடுங்க அண்ணே விடுங்க, அவங்க அவங்க பார்த்துக்குவாங்க விடுங்கண்ணே.
உடம்புக்குள்ள.
கணேசனே கணேஷ் கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி.
ஆ?
ஏன்னா அவங்களும் பிடிக்கணும், அவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு இதாயிரும்.
ம் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன். இருங்க இருங்க, நல்லா எடுத்துக்கோங்க. கம்பியை கட் பண்ணுங்க.
ஆ எடுத்து ஆ சரிண்ணே சரிண்ணே.
ம் ஹலோ,
அதை க- ஆ அதை கட் பண்ணுங்க.
அந்த உடம்பு கிட்ட இருக்க கட் பண்ணுங்க.
இல்லை, அதை கட் பண்ணா அப்படியே ரிலீஸ் ஆயிரும்.
ஆ அப்படியே இழுங்க வெங்கடேஷ், வெளியில இழுங்க, பைய இழுங்க, பைய
அவ்வளோதான். என்ன
மெதுவா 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 மெதுவா.
இழுங்க, பைய இழுங்க.
அது ஏழு அடி இருக்கும்.
கோழி கோழி
டேய் எடுக்கிறியா?
அப்படியே வெளியில விட்டியா?
ம் தள்ளிங்க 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 தள்ளிங்க.
ஒரு போயிடுறா டேய். இவரு எ- எந்த இதுலயும் போடாத.
கணேசு கணேசு கணேசு.
ஆ
ஆ பிரகாசனே அப்படியே பிடிச்சிக்கலாமா பிடிச்சிக்கலாமா?
இந்த இது எடு.
பார்த்து இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் வீடியோ எடுத்துக்கிறேன்.
வேணா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்ம கண்ணில் எல்லாம் நல்ல வேலை யாருமே
ரொம்ப ரொம்ப டைட்டாக பிடிக்காம ரொம்ப மண்டை விட்டுறாத.
அந்த கை டைட்டா, அந்த கை.
அந்த கையில் இருக்கிறது லூஸ்.
பக்கத்தில் குடியிருப்புலாம் இருக்குல்ல?
வீடு வீடு இது பூரா வீடு தான், குடியிருப்பு தான். பூரா வீடு தான். இந்த ஒரு வயல்.
நல்ல வழி தானே.
வருஷமே வந்துச்சு அந்த பாம்பு.
ம்.
ஏழு அடி இருக்கும் சுத்தமா.
நீ பிடிச்சிக்க, நான் உள்ள விட்ட உடனே ரெண்டு காலையும் பிடிச்சி அப்படியே நல்லா வாழை பிடிச்சி விட்டுரு, வாழை உள்ள விட்டுரு.
வாலு வாலு
ஆ, நான் விடுறேன்.
இருங்க, இரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
என்ன?
ஆ, விடு. முள்ளு கம்பிகளை எப்படி வந்துச்சு பொத்துக்கிட்டு எங்க இப்பதான் எடுத்துட்டு போல. ஒவ்வொன்றும் படுத்துருச்சுன்னா ரொம்ப கூட வாடகைங்க.